ஒன்று. ஆனால் அதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய சுவாரஸ்யமானும் கூட. மரணத்தின் கடவுளான யமதர்மன் உங்கள் உயிரை எடுப்பதற்கு சில காலத்துக்கு முன்னால் நான்கு கடிதங்கள் அனுப்புவார். அதில் உனக்கு நேரம் நெருங்கிவிட்டது, இனிமேலாவது உன் பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள் என்பதற்கான அறிகுறியாகும். அப்படி அவரின் கடிதங்களை மதிக்காத அவரின் நண்பர் பரிதாபமான முடிவுக்கு ஆளானார். அந்த நண்பர் யார்? யமதர்மன் அனுப்பும் அந்த நான்கு கடிதங்கள் என்னென்ன என்பதை இங்கு பார்க்கலாம். யமதர்மர் யமதர்மன் மரணத்தின் கடவுளாக சிவபெருமானால் அங்கீகாரப்பட்டவர். இவர் லோகபாலன் என்று அழைக்கப்படுகிறார். அதன் அர்த்தம் அனைத்து திசைகளுமான அதிபதியாகும். பழைய புராணங்களின்படி அவர்தான் பூமியில் இருந்து இறந்து மேலும் உலகம் சென்ற மேல் உலகம் சென்ற முதல் மனிதர் என்று அந்த புராணம் கூறுகிறது. இறந்து மேலே செல்லும் அனைவருக்கும் அவர்களின் கர்ம பலன்படி அவர்கள் செல்ல வேண்டியது நரகமா சொர்க்கமா என்பதை முடிவு செய்வார் யமதர்மர். அமிர்தனும் புராண காலத்தில் யமுனை நதிக்கரையில் அமிர்தனின் எனும் வணிகன் வாழ்ந்து வந்தான். மரணத்தை நினைத்து அதிகம் பயம் கொண்ட அவன் யமதர்மனை நோக்கி பல யாகங்களையும் தவத்தையும் மேற்கொண்டான். அவனது நோக்கம் யமதர்மனை நண்பராக்கி கொண்டு மரணத்தை தள்ளி போடுவதுதான் அவனுடைய நோக்கம். அவனது உண்மையான நோக்கத்தை அறியாத யமதர்மன் அவனது தவத்தால் ஈர்க்கப்பட்டார். அவன் முன் தோன்றி அவனது ஆசையை நிறைவேற்ற எண்ணினார். மரணம் நேர போகிறவர்களுக்கு மட்டுமே யமதர்மன் காட்சி அளிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமிர்தன் முன் தோன்றிய யமதர்மன், நீ எனக்கு நண்பனாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய், உனது ஆசை நிறைவேறவிட்டது. எனது தரிசனம் யமதூதர்களுக்கும் மரணிக்கப் போகிறவர்களுக்கும் மட்டும்தான் கிடைக்கும். பூமியில் பிறந்த அனைவருக்கும் இருந்துதான் ஆக வேண்டும். இறந்தவர்கள் மீண்டும் பிறக்கத்தான் வேண்டும். இது எவராலும் மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. இருப்பினும் நீ உயிரோடு இருக்கும் போதே உனக்கு என் தரிசனம் கிடைத்துள்ளது என்று கூறினார். யமதர்மன் கூறியதை கேட்ட அமிர்தன் அதிர்ச்சி அடைந்தாலும் வேறு யோசனை செய்தான். நமது நட்பின் அடையாளமாக நான் ஒரு உதவியை கேட்கிறேன். மரணம் தவிர்க்க முடியாது என்றால் நான் மரணிக்க தயாராக உள்ளேன். ஆனால் என் நேரம் முடிவதற்கு முன்பே எனக்கு அது தெரிய வேண்டும். எனவே நான் என் குடும்பத்திற்கு தேவையானவற்றை செய்து விடுகிறேன் என்று கூறினான். வரம். அமிர்தனின் கூறியதற்கு ஒப்புக்கொண்ட யமதர்மர் அமிர்தன் இறப்பதற்கு முன்பே அவனுக்கு தெரிய வைப்பதாக கூறி யமன் அதற்கு பதிலாக மற்றொன்றை கேட்டார். உனக்கு எப்பொழுது என் கடிதம் கிடைக்கிறதோ அப்பொழுது நீ உன் குடும்பத்திற்கு தேவையானவற்றை செய்துவிட வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்தார். யமன் கூறிய வாக்கில் இருந்த நம்பிக்கையால் அமிர்தனின் ஆணவம் அதிகரித்தது. எனவே மரணம் பற்றிய பயத்தை விடுவித்து சுகபோக வாழ்க்கை வாழத் தொடங்கினான். எந்தவித அச்சமும் இன்றி பாவங்களை செய்து கொண்டிருந்தான். நாளடைவில் அவன் முடி நரைக்கத் தொடங்கியது. யமனிடமிருந்து எந்த தகவலும் வராததால் தன் இஷ்டம் போல் வாழ்க்கை வாழத் தொடங்கினான். ஆண்டுகள் கடந்தன. அமிர்தனின் பற்கள் அனைத்தும் விழத் தொடங்கியது. நமது மரணம் இப்போது நேர போவதில்லை என்று நினைத்த அமிர்தன் தொடர்ந்து பாவங்களை செய்தான். கடவுள்களை வழிபடுவதையும் மறுத்தான். மறைவுகள் மேலும் சில ஆண்டுகள் கலந்தது. அமிர்தனின் கண் பார்வை குறைய தொடங்கியது. ஒரு கட்டத்தில் பார்வை முழுவதும் பறிபோனது. ஆனால் யமனிடமிருந்து எந்த கடிதமும் வரவில்லை. வயதான காலத்தில் அவனது உடல் தசைகள் வலிமை இழந்தன. படுத்த படுக்கையாய் முடங்கி போனான். அப்பொழுது இரவு மரண கடிதம் அனுப்பாத தன் நண்பனுக்கு மரணத்துக்குள் நன்றி கூறினான் அமிர்தன். ஒரு நாள் இரவில் அமிர்தன் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது யமதூதர்களை கண்டு பயமுற்றான். உடனே வீடு முழுவதும் யமன் அனுப்பிய கடிதத்தை தேடத் தொடங்கினான். ஆனால் எந்த கடிதமும் கிடைக்கவில்லை. யமதர்மன் செய்த துரோகத்தை எண்ணி கோபம் கொண்டான். அமிர்தன் இருப்பினும் அவனின் விதி முடிந்து விட்டதால் அவன் மேலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டான். அங்கே யமன் புன்னகையுடன் அமர்ந்த போது அதை பார்த்த அமிர்தன் மேலும் கோபம் கொண்டான். அமிர்தன் அவரை நோக்கி துரோகி என்று தூற்ற ஆரம்பித்தான். யமதர்மன் மீது குற்றச்சாட்டு. அமிர்தனின் யமதர்மன், நீ என்னை ஏமாற்றி விட்டாய். நீ உன் வார்த்தையை காப்பாற்றவில்லை. உன்னிடம் இருந்து எந்த எச்சரிக்கை கடிதமும் எனக்கு வரவில்லை. இப்பொழுது என் உயிரை எடுக்க உன் கோர உருவத்தில் வந்திருக்கிறாயா? ஒரு நண்பனை ஏமாற்ற உனக்கு வெக்கமா இல்லையா என்று சீறினார். அமிர்தனின் குற்றச்சாட்டுகளுக்கு யமதர்மன் அமைதியாக பதிலளித்தார். வாழ்க்கை மீது உனக்கு இருந்த மோகம் உன்னை குருடனாக்கி விட்டது. பிறகு எப்படி உன்னால் நான் அனுப்பிய கடிதங்களை பார்க்க இயலும்? ஒன்று அல்ல, மொத்தம் நான்கு கடிதங்கள் உனக்கு அனுப்பினேன். ஆனால் நீ அவற்றை கண்டுகொள்ளவில்லை. இதனை கேட்ட அமிர்தன், நான்கு கடிதங்களா எனக்கு நீ அனுப்பினாயா? ஒன்று கூட எனக்கு வரவில்லையே. அந்த கடிதம் தவறான இடத்திற்கு சென்றிருக்கலாம். அதற்காக என் உயிரை எடுத்து விடுவாயா? இது நியாயமா என்று ஆத்திரத்தில் கத்தினான். இந்த கேள்விக்கு யமன் சற்று கோபத்துடன் பதிலளித்தார். நீ புத்திசாலியாக இருந்த போதிலும் நான் உனக்கு எழுதுகோலால் எழுதி கடிதம் அனுப்புவேன் என்று நீ எப்படி நினைத்தாய் முட்டாளே? உன் உடல்தான் காகிதம், அதில் ஏற்படும் மாற்றங்களே எழுதுகோல் மற்றும் நேரம்தான் என் தூதுவன். அதன் மூலம் உனக்கு நான் நான்கு கடிதங்கள் அனுப்பினேன் என்று கூறினார். மரணம் தவிர்க்க முடியாதது. பல ஆண்டுகளுக்கு முன்னர் உன் தலைமுடி நரைத்ததே, அதுவே என் முதல் கடிதம். பற்கள் விழத் தொடங்கியது எனது இரண்டாவது கடிதம். மூன்றாவது கடிதம் உன் பார்வை மங்கியது. நான்காவதோ உன் உடல் முடங்கியது. அதனை கருத்தில் கொள்ளாமல் நீ உன் பாவங்களை தொடர்ந்து கொண்டே இருந்தாய். இப்போது உனக்கு நரகம்தான் தண்டனை என்று கூறி அமிர்தனை நரகத்துக்கு அனுப்பி வைத்தார் யமதர்மர். யம புராணம் நாம் மாற்ற முடியாத நமது எதிர்காலத்தை நினைத்து பயப்படும் போது, அதாவது மரணத்தை நினைத்து பயப்படும் போது, நாம் நமது வாழ்க்கை தர்மங்களை கடைபிடித்து வாழ்வின் இறுதியை நோக்கி பயணிக்க வேண்டும். நமது கடமைகளை நிறைவேற்ற இப்போதிருந்தே தொடங்க வேண்டும். யமனின் நான்கு கடிதம் எப்போது வேண்டுமானாலும் நமக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.